துரை கருணா, உங்களிடமிருந்து திமுகவினுடைய நன்றியும் நன்றி கலந்த கண்டனம், அதிமுகவுடைய வலியுறுத்தல்கள் கலந்த கண்டனம், ரெண்டையும் எப்படி பார்க்கிறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் தொடக்க முதலே அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சிக்கும் எதிரான மனப்போக்கு அவர்களிடம் இருக்கிறது. கடுமையான விமர்சனங்களை கடந்த தேர்தலுக்கு முன்பாக அவர்கள் முன்வைத்தார்கள்ங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். 2019 காலகட்டத்திலும் சரி, 2024 காலகட்டங்களிலும் அதே நிலைப்பாட்டில் தொடர்ந்தார்கள். மத்திய அரசினுடைய செயல்பாடுகளை அவ்வப்போது நாடாளுமன்றத்திலும் இங்கே பொதுவெளிகளிலும் அவர்களுடைய அரங்க கூட்டங்களில் கூட கடுமையாக விமர்சித்தார்கள். எனவே இந்த கண்டனம் என்பது அதனுடைய நீட்சியாக பார்க்கலாம். இன்னொன்று, ஒரு மிக பெரும் முதுபெரும் தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக தலைமை பொறுப்பில் இருந்த அவர்கள் போற்றி வணங்குகிற மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஒரு நாணயம், சிறப்பு நாணயம் வெளியிடுகிற பொழுது அந்த சிறப்பை சேர்க்கிற மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டியது அவர்களுடைய கடப்பாடு. அந்த அளவிலே நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த சமீபகால போக்கு என்பது மத்திய அரசுக்கு எதிரான அந்த முன்பிருந்த அந்த தீவிர எதிர்ப்பு போக்கு என்பது கொஞ்சம் மட்டுப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அண்மை காலமாக சில விஷயங்களை நாம் பார்க்குறோம். என்ன காரணம்னா, தொடர்ந்து மத்திய அரசை அவர்கள் கடுமையாக விமர்சித்து வருகிற பொழுது மாநிலத்திற்கு தேவையான போதுமான அளவிற்கு நிதிகள், திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான பொது கால அந்த காலத்தே வர வேண்டிய நிதிகள் இதையெல்லாம் வரவில்லை என்பதால் கொஞ்சம் ஒரு நீக்கு போக்காக போகலாம் என்கிற ஒரு சிந்தனை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதன் தலைமைக்கும் வந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்கிறேன். எனவே இது ஒரே நேரத்தில் மாவட்ட கழக செயலாளர்கள் கூட்டத்தில் இந்த விஷயத்தை பண்ணுறாங்க. பொதுவாக மாவட்ட செயலாளர் கூட்டமோ செயற்குழு பொதுக்குழு கூட்டமோ நடைபெற்றாலும் கூட அவர்கள் அந்த தீர்மானங்களை நிறைவேற்ற என்பது வழி வழியாக வந்த ஒரு நடைமுறை என்ற அடிப்படையில் தான் இது பார்க்குறோம். அதை தாண்டி வேறு முக்கியமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தீர்மானங்களில் இருப்பதாக எனக்கு தெரியலை. ஆனால் 2026 தேர்தலை நோக்கிய அந்த 200க்கு மேற்பட்ட தொகுதிகளை பெற வேண்டும் என்கிற இலக்கை வந்து மாவட்ட செயலர் கூட்டத்தில் வலியுறுத்தியிருக்கிறாரு.
இலக்கு
நம்ம பொதுவெளிகள்லையும் ஊடகங்கள்லையும் மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் இருக்கும், சரியாக பணியாற்றாத மாவட்ட செயலாளர்கள் அவர்களை கடுமையாக எச்சரிப்பார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பொதுவெளி தகவல்களாக ஊடக தகவல்களாக இருந்தது. அது இல்லை, மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்களை பலபட பாராட்டியிருக்கிறார் திமுக தலைவர்.
அரவணைத்து செல்பவர் மாவட்ட செயலாளர், வெற்றி பெறுபவர் வேட்பாளர் என்றெல்லாம் குறிப்பிட்டதா சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், இந்த விஷயங்கள் அந்த 40க்கு 40 வெற்றி, ஒரு 100% வெற்றியை ஈட்டி தந்ததற்கு நன்றி தெரிவித்ததோடு அடுத்தடுத்த களப்பணியை, தேர்தல் பணியை ஆற்றுவதற்கான சில யுக்திகளையும் கூட வழிகாட்டியாக இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தெரிவிச்சிருக்கிறாரு. ஒரு உற்சாகம் ஊட்டுகிற வகையில் இந்த அவர் முடிச்சிருக்கிறார். அப்படியே நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்தோம்னா, கடந்த 2024 தேர்தலுக்கு முன்னதாகவே பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விலகுகிறது, அந்த கூட்டணியிலிருந்து விலகுகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவை எடுத்தாங்க.
கரெக்டாக இதே போல் ஒரு ஆண்டுக்கு முன்பு அதற்கான பணிகள் தொடங்கியதுன்னே சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது அறிகுறிகள் வெளிப்பட தொடங்கியது செப்டம்பரில் அறிவித்தாங்க.
கடந்த 2021 சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் முடிந்தவுடனே ஒரு விமர்சனம் எழுந்தது. தொடர்ந்து நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்ததால் தான் தொடர் தோல்வி, பின்னடைவு, சரிவு வருகிறது அப்படிங்கிற பார்வை இருந்தது. மரியாதைக்குரிய திரு CV Shanmugam பொதுவெளியிலே இதை தெரிவித்தார். அப்போ ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்கிற இரட்டை தலைமையில் இருந்த நிலை. CV Shanmugam தன் கருத்தை தெரிவித்த 10வது நிமிடம் ஒருங்கிணைப்பாளர் வந்து இல்லை இல்லை, காலங்காலத்துக்கு நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு அடுத்தடுத்த தேர்தல்களிலையும் நாங்கள் கூட்டணி வைத்திருப்போம்னாரு. அடுத்த அரை மணி நேரத்தில் இணை ஒருங்கிணைப்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமியும் அதே கருத்தை, நாங்கள் பாஜகவோடு நிச்சயமாக தொடர்ந்து கூட்டணியில் தான் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு மாறாக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அவர்கள் வெளியேறியதை பார்த்தோம். அதற்கான காரண காரியமாக முதலில் சொல்லப்பட்டது என்பது இந்த தமிழ் மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு அண்ணாமலையினுடைய போக்கு, செயல்பாடுகள், அவர் பேரறிஞர் அண்ணாவை பற்றியும் செல்வி ஜெயலலிதாவை பற்றியும் பேசிய அந்த விமர்சனங்கள், இதுதான் திரு அண்ணாமலைக்கு எதிராக மட்டுமே நாங்கள் இருக்கிறோம், மத்திய பாஜகவோடு நாங்கள் உடன்பட்டு சார்ந்து செல்கிறோம் அப்படிங்கிற கருத்தை சொன்னாங்க. காலப்போக்கில் தேர்தல் நெருங்க நெருங்க இல்லை வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
அதுவும் இல்லை
என்னன்னா, தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு எதிரான மனப்போக்கு பொதுவெளிகளில், மக்கள் மத்தியில், அரசியல் கட்சிகள் மத்தியில் இருக்கிறது என்பது. இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான வாக்கு வங்கியை தொடர்ந்து திமுகவே அறுவடை செய்து வருகிறது. நாம் அதிலிருந்து வெளியேறி வந்தோம்னா நமக்கு அங்கிருந்து சில வாக்கு வங்கிகள், சில கட்சிகள் வரலாம், சிறுபான்மை வாக்குகள் கிடைக்கலாம், ஒரு மெகா கூட்டணியை கட்டமைக்கலாம் என்று திரு எடப்பாடி கருதி அதற்கான வியூகங்களை வகுத்தார். அதுக்கு ஒரு 2 பேர் ஸ்பெஷலாக அவெல்லாம் வியூக வகுப்பாளர்கள்லாம் போட்டாராம், சில நூறு கோடிகள் கொடுத்து பண்ணுனாங்கன்னு தகவல் வந்தது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அதில் தோல்வி அடைந்து விட்டார் என்பதுதான் யதார்த்தம். சிறுபான்மை வாக்குகளும் வரலை, இந்த எதிர்பார்த்த அங்கிருந்து கட்சிகளும் வரலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது ஆமாம், இது மீண்டும் 2026 தேர்தலிலும் பாஜகவோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்துக் கொள்ளாது என்பது தான் கடந்த தேர்தல் பிரச்சாரத்திலிருந்தே சொன்னாங்க.
தீர்மானம்,
இன்றும் அதை பொதுவெளிகளில் வர்றாங்க. இடையில ஒரு கருத்து மாறுபாடு உள்ளுக்குள்ளேயே வந்தது. தேர்தல் முடிந்ததற்கு பிறகு பாஜகவோடு நாம் அணி சேர்ந்திருந்தால் ஒரு கணிசமான தொகுதியை பெற்றிருக்கலாம் என்கிற மாதிரி கருத்தை SP Velumani போன்றவர்கள் பாஜக ஆதரவு மனப்பான்மையோடு அதிமுகவில் பயணித்து கொண்டிருக்கிற ஒரு சிலர் தெரிவித்தாங்க. ஆனால் அதுவும் இப்போ மறுதளிக்கப்பட்டு இல்லை என்ற முடிவு வந்துவிட்டது. எதிர்வரும் 2026 தேர்தலில் நாம சிறுபான்மை வாக்குகள் மீண்டும் ஒரு மெகா கூட்டணியை அங்கிருந்து கொண்டு வருவதற்கான ஒரு முஸ்தீபாக, முன்னோட்டமாக இந்த தீர்மானத்தை பார்க்கலாம். ஒரு வன்மையான கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எதிர்நிலையில் இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்த.
பாஜக எதிர்ப்பில் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறத போல திரு துரை கருணா, இப்போ நான் ஏற்கனவே அந்த வச்ச கேள்வி தான் உங்களுக்கு நினைவூட்டுறேன். தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசை அதிமுக ஆதரித்தால் திமுக எதிர்க்கும், திமுக ஆதரித்தால் அதிமுக எதிர்ப்புங்கிறதே நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கு இரண்டு கட்சிகளுமே, ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் அதிமுக திமுக இரண்டையுமே பாஜக எதிர்ப்பை தீவிரப்படுத்துகின்றன அல்லது தீவிரப்படுத்துவதாக காட்டுகின்றன. இது எதை வெளிப்படுத்துகிறது? மாநில நலனை சொல்கிறதா அல்லது பாஜக வளர்வதை காட்டுகிறதா?
பொதுவாக மத்தியில் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி ஆனாலும் காங்கிரஸ் கட்சி ஆனாலும் அல்லது கூட்டணி கட்சிகள் ஆனாலும் எந்த கட்சி ஆட்சியில் அமர்ந்தாலும் கூட எல்லா திராவிட கட்சிகளும் சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டின் மீது ஒரு தீவிர அக்கறை இருப்பதில்லை, போதிய கவனம் செலுத்துவதில்லை, ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு செயல்படுகிறார் என்பது நிதர்சனம். ஏன்னா அவங்க தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது, பாஜகவோ அல்லது காங்கிரஸ் கட்சியோ வர முடியாது. எனவே அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய மாநிலங்களில் போதிய கவனத்தை செலுத்துகிறார்கள். இன்னொன்று என்னன்னா, தமிழ்நாடு வளர்ந்த மாநிலம், எனவே நாங்கள் வளர வேண்டிய மாநிலங்களுக்கு நிதிகளை அதிகமாக கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் சொல்கிறாங்க. இன்னொன்று நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரித்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரித்தால் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கும். இந்த கான்செப்டையும் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைச்சார். 1980 திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சியோடு உடன்பாடு கொண்டு தேர்தலை சந்தித்து மத்திய அரசுக்கு ஆதரவு அளித்த நிலையில் எம்ஜிஆர் அவர்கள் அன்னைக்கு திருப்பத்தூர் தேர்தலில் வெளியே போய் இடைத்தேர்தலில் ஆதரவு தெரிவித்தார்.
இடைத்தேர்தலை விக்கிரவாண்டி மாதிரி
இன்னொரு தகவலையும் சொல்லிடுறேன். மத்திய அரசோடு முரண்பட்டு முரண்பட்டு சென்றால் மாநில நலன் பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் வலியுறுத்தினார். 1980 பழநெடுமாறன் சட்டப்பேரவையில் கேட்கிறார். ஏன்னா யார் பிரதமர்?
அவர் தான் அரிசி ஒதுக்கீடு சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரதமும் உட்கார்ந்தார்னு நினைக்கிறேன் முதலமைச்சராக இருக்கிறப்ப.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக அரிசி ஒதுக்கீடு சரியா இல்லைன்னு உண்ணாவிரதம், இலங்கை பிரச்சனை உண்ணாவிரதம், மத்திய அரசு வந்து இந்த சீருடை தரலை, சத்துணவு மாணவர்களுக்கு சீருடை தரலன்னு கூட்டத்திலேருந்து எழுந்து வந்துட்டார். அப்புறம் திரும்ப ராஜீவ்காந்தி போய் அதிகாரிகளை அனுப்பி அவரை சமாதானப்படுத்தி கொண்டு வந்து, இல்லை இந்த பட்ஜெட்டை நம்ம சேர்த்துருவோம், இந்த இந்த திட்டத்திலே சேர்த்துருவோம் அப்படின்னு தான் வந்தார். அவரும் இந்த உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் உறுதியாக இருந்தார். இன்னொன்று நான் சொன்ன இந்த பழநெடுமாறன் விஷயத்தில், அவர் இந்த அரசுக்கு ஒரு நிலையான கொள்கை இல்லையா, மத்தியில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் மொராஜி வந்தாலும் ஆதரிக்கீங்க, இந்திரா காந்தி வந்தாலும் ஆதரிக்கீங்க, சரண் சிங் வந்தாலும் ஆதரிக்கீங்க, யார் வந்தாலும் ஆதரிக்கீங்களேன்னு கேட்டபோது அவர் சொன்னார், இந்த மாநில மக்களுடைய நலன் முக்கியம், அங்கே யார் மத்தியிலே ஆளுகிறார்கள் என்பது எனக்கு பிரச்சனை இல்லை, இந்த மாநில மக்களுடைய தேவைகளை, மாநிலத்திற்கு தேவையான திட்டங்களை, போதிய நிதிகளை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆதரவு நிலைப்பாட்டை நான் எடுக்கிறேன் என்று சொன்னார். அது ஒரு சரியான ஆரோக்கியமான நிலையாக இருக்குங்கிறது தான் என்னோட பார்வை பார்க்குறேன். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து எதிர்நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால பலமுறை 2024 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள், மத்திய மாநில தலைவர்கள், பிரதமர் உள்ளிட்ட எல்லோரும் வந்ததற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய தோல்வி என்றுடனே அங்கே ஒரு தாக்கம் பட்ஜெட்டை நம்ம பார்த்தோம்.
ஸோ இந்த நிலைப்பாடு என்பது மாநில மக்களின் மாநில வளர்ச்சியை பாதிக்கும் என்பதால் தான் ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மறு சிந்தனைக்கு, மாற்று சிந்தனைக்கு வந்து ஓரளவுக்கு
கொள்கை ரீதியாக தீவிர எதிர்ப்பு, ஆட்சி ரீதியாக சற்று இணக்கம்,
ஆதரவு இணக்கம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறதோ அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக பார்ப்போம்.
சரி, எழிலரசன் குறுக்கிட்டீங்க.
இல்லை இன்னொன்று தம்பி எழிலரசு சொல்லிடலாம், இன்னொன்று முடிச்சிடுறேன்.
இருங்க இருங்க, அவருங்க கருணா சார் முடிச்சிடட்டும். துறைக்கு சுருக்கமா.
அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். நீங்கள் 77 80 காலகட்டங்களில் மரியாதைக்குரிய திருமதி இந்திரா காந்தி எந்த அளவுக்கு விமர்சித்தார்கள் என்பதை தம்பி எழிலரசன் புரிவார். அப்புறம் 80ல் வந்தாங்க, நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு.
நிலையான ஆட்சி தரு.
அதே போல் பாரதிய ஜனதா கட்சி பண்டாரம் பரதேசி, அது ஒரு ஆக்டோபஸ், தமிழ்நாட்டில் இந்தியாவையே அழிச்சிரும்.
அதான் அதுக்கு தெளிவுபடுத்தின, அன்றைக்கு இருந்த தலைவர்கள் வேறு, இன்னைக்கு அப்படி இல்லை அப்படிங்கிறதையும் ஏன் சொல்றாரு.
அதுதான் இல்லை காலப்போக்கில்.